ஹாய் வீவர்ஸ் பெருந்து சென்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரியிலிருந்து திருச்செந்தூர் போகக்கூடிய ஸ்டேட் ஹைவே மாநில நெடுஞ்சாலையிலிருந்து சுமாராக ஒன்று ஒரு கிலோமீட்டர் இல்லைன்னா ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பொற்றையடி அப்படிங்கிற போகக்கூடிய இடத்துக்கு பக்கத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது ஊரோடி சேர்ந்து வீடுகள் நிறைந்த இடத்துல தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு மொத்தம் இதில் பதினெட்டு ஏக்கர் இருக்குங்க ரோட்டு சைடு சுமாராக ஆயிரம் அடி ஃப்ரண்டேஜ் விழம் பதினெட்டு ஏக்கர் இதில் பாதி வேணுனாலும் எட்டு ஏக்கரோ ஒன்பது ஏக்கரோ பத்து ஏக்கரோ இவரா பிரித்து கொடுக்கப்படும் சொல்லுவாங்க ஆனால் பத்து ஏக்கராக இருந்தால் கன்ஃபார்ம்டாக அவங்க வந்துட்டு வாங்கலாம் ஏன்னா இல்லைனா மொத்தமாக தான் கொடுக்கக்கூடிய இடம் இது ஒரு ஏக்கர் பதினஞ்சு லட்ச ரூபா ஒரு சென்டுக்கு பதினஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்டேட் ஹைவேலருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் அதாவது இந்த லேண்ட்லேருந்து பார்த்தா அந்த ரோட்டில் வந்து பஸ் பஸ்ஸுகள் போகிறது எல்லாமே நம்ம நேரடியாகவே பார்க்கலாம் பரப்பாடி போகன்னா அதுக்கு முன்னாலேயே நாங்கநீரில் இருந்து உள்ள என் நம்ம வரும்போது பெருமாள் நகருக்கு பக்கத்தில் மாநில நெடுஞ்சாலையிலிருந்தே போர்டு இருக்கும் பொற்றையடி அப்படின்னு அந்த ரோட்டில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு நல்ல ஒரு இடம் வீட்டு மறைகள் கூட அமைக்கிறதுக்கு ஏற்ற இடம் விவசாயத்துக்கும் நல்ல ஒரு ஏற்ற இடம் எந்த பாறையும் எதுவுமே இல்லை இந்த லேண்டோட ஃப்ரண்டில் ரோட்டோடு சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு டவர் லைன் கிராஸ் ஆகி போவோம் அந்த இடத்துக்குள்ள அந்த அமௌண்ட்டை வந்து அவங்க கழிச்சிடலாம் அப்படின்னு தான் வராங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு அது நம்ம அதை வாங்கினாலும் அது நமக்கு நம்முடைய லேண்டாகவே இருக்கும் என்ன அந்த அந்த தவறுக்கு கீழே மட்டும் உங்களுக்கு தென்னை மட்டும் வைக்க முடியாது மற்றள்ள மரங்களை நம்ம வச்சிடலாம் ஏன்னா டவரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஹைட்டில் போடியது பெரிய டவர் ஸோ அதுக்கு நீங்கள் பேமெண்ட் வந்து கொடுக்கணும் அந்த இடம் வந்து உங்களுக்கு கழிச்சு கொடுத்தா போதும் அது எவ்வளோ உண்டோ நாம் அளந்து பேசிக்கலாம் மொத்தம் பதினெட்டு ஏக்கர் இருக்குது பிரிச்சு தருவாங்க ரெண்டு மூணு ஏக்கர்னு தர மாட்டாங்க ஒரு பத்து ஏக்கர் வரைக்கும் அவங்ககிட்ட பிரிச்சு வாங்கிடலாம் நல்ல தண்ணி வசதி பக்கத்தில் வந்து உங்களுக்கு குளம் இருக்குது அதனால் தண்ணி வந்து நல்ல வசதியான இடம் நஞ்சை இந்த ஊரோடு சேர்ந்து பார்த்தீங்கன்னா நஞ்சை விளையக்கூடிய இடம் நீங்கள் இந்த இடம் பார்க்க வரும்போது நான் பக்கத்தில் இந்த ஊரோடு சேர்ந்து இருக்கக்கூடிய நஞ்சை விளையக்கூடிய பூமியும் நான் உங்களுக்கு காட்டுங்க அப்போ உங்களுக்கு அந்த நியூரோட்டில் இங்கே இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் ஆகும் ஸோ உங்களுக்கு தேவையாக இருந்தால் கால் பண்ணுங்கள் ஒரே ஒரு சிக்னேச்சர் தான் ப்ராப்ளம் இல்லை உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள் இடத்த கொண்டு காலிக்கலாம் ஏன்னா ஓகேவாக இருந்தால் பார்க்கலாம் தேங்க்யூ